இரநூத்தி ஏழு ரூபா போட்டுருக்கு டிஃபன் பாக்ஸ், என்ன ரேட்டு தரீங்க? நூற்றி எழுபதுன்னு எடுத்துக்கோங்க. பால் பாத்திரம் நூற்றி எழுபத்தெட்டு ரூபா போட்டிருக்கு, என்ன ரேட்டு தருவீங்க? நூற்றி நாற்பதுன்னு எடுத்துக்கோங்க. நூற்றி அறுபத்தெட்டு ரூபா செம்பு என்ன ரேட்டுக்கு தரீங்க? நூற்றி நாற்பது ரூபான்னு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி தரமான பாத்திரங்களை தரமான ரேட்ல செம்மையா குறைச்சு கொடுக்குறாங்க. எங்க வீட்டு கல்யாணத்துக்கு கல்யாண சீர்வரிசை பாத்திரம் எடுக்க சிவகாசி சிவன் கோயில் பக்கத்துல உள்ள ஸ்ரீ மீனாட்சி பாத்திர கடையை விசிட் அடிச்சோம். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன், விதவிதமான டிசைன்ல ஏகப்பட்ட பாத்திரங்கள் இருக்கு. புல்லட் மிக்சி, பொங்கப்பானை, வெங்கலப்பானை, அரிசிப்படி, குக்கர், கேஸ் ஸ்டவ், அண்டா, டிஃபன் பாக்ஸ், தட்டு, டம்ளர், செம்பு, கரண்டி, குடம்னு ஏகப்பட்ட சில்வர் பாத்திரங்களை நிறைய கலெக்ஷனை அடுக்கி வச்சிருக்காங்க. முக்கியமா சாமி சிலை, பூக்கூடை, ஆறுமுக விளக்கு, கண்ணாடி விளக்கு எல்லாமே ரொம்ப யூனிக்கா அழகா இருந்துச்சு. இது போக பிளாஸ்டிக் வாளி, ஆனியன் சாப்பர், லஞ்ச் பாக்ஸ், உப்பு ஜாடி, பித்தளை பிளாஸ்க், பித்தளை தட்டு, பித்தளை செம்பு, நான்ஸ்டிக் தோசை சட்டி, கிளுகிளுப்பு கிளாஸ், ஃபேமிலிக்கு தேவையான எல்லா கிச்சன் எக்யூப்மெண்ட்டும் அவைலபிளா இருக்கு.
ஃபேமிலியாக விளையாடுறதுக்கு இந்த பித்தளை பல்லாங்குழியை எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. இது எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த விளக்கு பூஜை ரூமில் பொருத்துனீங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் தெரியும். அது ஆன்லைன் ப்ரைஸை விட நம்மக்கிட்ட கம்மியாக தான் கிடைக்குது. ஆறுமுகம் கொண்ட ஆறுபடை விளக்கு இது கார்த்திகை மாதத்துக்கு எல்லாருக்கும் தேவைப்படும்.
நீங்களும் பாத்திரங்களை ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு எடுக்கணும்னா சிவகாசி சிவன் கோயில் பக்கத்துல உள்ள ஸ்ரீ மீனாட்சி பாத்திர கடையை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கும் எப்படி ரேட் கம்மியா குறைச்சு கொடுத்தாங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.